கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வசனமே உணவு என்று சொல்லுகிறதான இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே கூட அநேகருக்கு மரணத்தை குறித்து ஒரு பயம். வேதம் அப்படியாய் சொல்லுகிறது. சங்கீதம் பதினெட்டு நான்கிலே கூட, மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டன, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது என்று சொல்லி ஐந்தாம் வசனத்திலே கூட நாம் வாசிக்கிறோம். மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது என்று சொல்லி எழுதப்பட்டு இருக்கிறது. மரணத்தோடு கூட இந்த நாளிலே எத்தனை பேர் போராடி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கர்த்தர் அறிவார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த நாளிலே கூட மரணத்தோடு வியாதியின் படுக்கையில் இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார். கர்த்தரை நெருங்கி கூப்பிடுங்கள். அவர்களுடைய சமூகத்திலே நெருக்கமாய் நெருங்கி அவரை கூப்பிடுங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொன்ன வேத வசனத்தின்படியாய் யாரெல்லாம் உங்களுடைய வியாதியை குறித்து மரணத்தை குறித்து பயந்து கொண்டு தவித்து கொண்டிருக்கிறீர்களோ உங்கள் ஒவ்வொருவருக்கும் நேரடியாக இந்த வசனம் கடந்து வருகிறது. ஒருவேளை உன்னை சுற்றிலும் மரண கண்ணிகள் விழுந்திருக்கலாம், பாதாளத்தின் கட்டுகள் சூழ்ந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி நான் அபயமிட்டேன். கர்த்தரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கிருபையாய் மனதிறங்கி இந்த நாளிலே உங்களை மரண கட்டுகளிலிருந்து மரண கண்ணிகளிலிருந்து உங்களை விடுவிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பதினெட்டாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனத்திலே கூட நாம் வாசிக்கிறோம், என்மேல் பிரியமாய் இருக்கிறபடியால் என்னை தப்புவித்தார் என்று சொல்லி. இந்த நாளிலே யாரெல்லாம் கர்த்தர் மேல் பிரியமாய் இருந்து அவருடைய சமூகத்திலே நெருங்கி அவரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் இந்த நாளிலே மரணத்தின் பிடியில் இருந்து மரணத்தின் கட்டுகளிலிருந்து உங்களை விடுவித்து காத்து கொள்ள வல்லமுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. வியாதியோடு கூட ஆண்டவரே மரணத்தின் பிடியிலே சிக்கி ஆண்டவரே அப்பா வியாதி படுக்கையில படுத்து கொண்டு இருக்கிற ஆண்டவரே ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே நாளை மரணம் வந்து விடுமோ அல்லது மறுமாதம் வந்து விடுமோ என்று சொல்லி பயந்து தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் கர்த்தர் தொட்டு இந்த நாளிலே மரணத்தின் கட்டுகளிலிருந்து நீர் விடுவிக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே நான் கட்டளையிட்டு செபிக்கிறேன். ஆண்டவரே பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய கிருபையின் நிமித்தமாய் ஆண்டவரே உம்மை நெருங்கி அவர்கள் கூப்பிடும் வேளையிலே அவர்களை தப்புவித்து அவர்களை நீர் வழிநடத்த போறதுக்காக நன்றி. ஜீவனை புதுப்பித்து கொடுக்க போகிறதுக்காக நன்றி. உம்முடைய வல்லமை வெளிப்பட போறதுக்காக நன்றி சொல்லி இந்த ஜெபத்தை முடிக்கிறேன். ஜீவனும் வல்லமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கர்த்தர் இந்த நாளிலே கூட இந்த வசனத்தை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் மரண கண்ணிகளிலிருந்து, வியாதியின் பிடியிலிருந்து உங்களை விடுவித்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.